ஹாய் செல்லக்குட்டீஸ், welcome to our Anisha Aari creative channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஆரி ஒர்க்கில் fly stich தான் பார்க்க போகிறோம். இது வந்து நம்ம போன கிளாஸ் பார்த்தோம் பார்த்தா டபுள் பட்டன் ஹோல் ஸ்டிச்சு, அதோட சேம் மெத்தட் தான். அதுக்கும் இதுக்கும் என்ன டிஃப்ரெண்ட்டுனாக்கா, அது வந்து நம்ம நேர் நேராக கோடு மாதிரி போடுவோம். இது வந்து ஃப்ளை மாதிரி கிராஸ் கிராஸாக, அதோட மெத்தடுக்கு இது கிராஸாக போகும், அது வந்து நேராக வரும். அவ்வளோதான் ரெண்டுத்துக்குள்ள டிஃப்ரெண்ட்டு. நம்ம சில்க் த்ரெட் எடுத்துகிட்டு எப்போதும் போல் நாட் போட்டுட்டு கீழேருந்து நம்ம எடுத்துக்கிறோம் நூலை. இதில் வந்து நம்ம நடுவுலேருந்தே ஸ்டிச்சுக்கு நடுவுலேருந்து அந்த நடு கோட்லேருந்து எடுத்துக்கிறோம். ஒரு ஸ்டிச்சு, ஒரு குட்டி லாக்கு, அந்த மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஏன் இவ்வளோ பொறுமையாக போடுறேனாக்கா உங்களுக்கு புரியணும். சில நேரம் வந்து ஆன்லைனில் வந்து சில பேருக்கு புரியாது, பார்க்குறவங்க சில புரிஞ்சுக்கிறவங்க உடனே புரிஞ்சுப்பாங்க, சில பேருக்கு டக்குன்னு புரியாது. அதனால தான் நான் இவ்வளோ பொறுமையாகவே நான் போட்டு காட்டுறேன். வேறு ஒரு ரீசனுமே கிடையாது. நான் வேகமாக போட்டுட்டு போயிடுவேன், ஆனால் உங்களுக்கு புரியாது. அதனால தான் நான் இந்த மாதிரி போட்டுட்ருக்கேன். இப்போ வந்து அங்கேருந்து இழுத்து நம்ம நடுவில் இப்போ நம்ம அதுக்கு நேர் நேராக போட்ட மாதிரி இதை வந்து சைடு சைடாக போடுறோம். அது பார்த்திங்கனாலே ஒரு பறக்கிறது ஃப்ளைனால் வந்து நம்ம சைடாக தான் ரெக்கை நம்மளும் சைடில் வர மாதிரி தானே நம்மளுக்கு இருக்கும். அதனால இதை சைடாக போடுறோம். அந்த கோடுக்கு ரெண்டாவது கோடுக்கு நடுக்கோடுக்கு இழுத்துட்டு வந்தோம்னா ஒரு லாக் போட்டுட்டு தான் நம்ம அடுத்ததான் அந்த பக்கம் இழுத்துட்டு போவோம். உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன்னா, போன ஸ்டிச்சு நம்மளுக்கு பார்த்தோம், வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரியும் இந்த ஸ்டிச்சு ஈஸியாக இல்லையே கஷ்டமானு. ஏன்னா ரெண்டுமே சேம் மெத்தடு, எங்கேயுமே ஒரு சேஞ்சஸ் கூட கிடையாது. ஒரே ஒரு சேஞ்சஸ்னால் அது வந்து நேராக போகும், இது வந்து சைடில் போகும். அவ்வளோதான் டிஃப்ரெண்ட் ரெண்டுத்துக்கும். இது நம்ம வந்து லீஃபுக்கு வந்து யூஸ் பண்ணுவோம். லீஃப் வந்து எட்ட எட்ட போடுற மாதிரி இருந்தால் அந்த லீஃப்க்கு யூஸ் பண்ணுவோம். அதுவும் இல்லாமல் பீக்கோ கழுத்துக்கு நம்ம டபுள் கலராக கொடுக்குறதுக்கு அந்த மாதிரிக்கு கூட இதை யூஸ் பண்ணுவோம். நல்லாயிருக்கும் பார்க்க. உங்களுக்கு ஒரு டிசைனாக யூஸ் பண்ணும்போது தான் அதோட இது தெரியும், எப்படி யூஸ் பண்ணால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் நோட்லேயும் சொல்லிடுறேன், அதே சேம் மெத்தடு தான், சைடு சைடு.
இப்போ வந்து நான் இதை வந்து ஒரு லீஃப்லயே ஃபில் பண்ணி காட்டுறேன். உங்களுக்கு புரியணுன்றதுக்காக, நீங்கள் போடும்போது ஈஸியாக இருக்கும், அதுக்காக தான் நான் இதை ஃபில் பண்ணி காட்டுறேன். அது நான் லீஃப்ன்றனால கிட்ட கிட்ட உங்களுக்கு ரொம்ப கிட்ட கிட்டேயும் போட மாட்டேன். ஓரளவு வந்து நம்மளுக்கு பார்த்தாலே தெரியும், அந்த ஃப்ளை வரா மாதிரி தான் நான் போட்டிருப்பேன். ஃபில் பண்ணும்போது நம்ம ஒர்க் பண்ணும்போது நம்ம அந்த கோடு நம்ம போடுற கோடு தான் நம்மளோட ஃபுல் கான்சன்ட்ரேட்டாக இருக்கணும். நம்ம கோட்டை விட்டு வெளியேயோ இல்லை கோட்டுக்கு உள்ளே அப்படின்ற மாதிரி நம்ம கனெக்ட் பண்ணிட்டு பண்ணோம்னா ஒர்க் வந்து ஒரு ஃபினிஷிங்காக வராது. பார்த்து நீங்கள் தான் போடணும். இப்போ ஃபுல்லாக நான் முடிச்சுட்டு என்ன பண்ணால் ஃபுல்லாக அவுட்லைன் கொடுத்துக்கிறேன். அவுட்லைன் கொடுத்தா அதோட ஒர்க் வந்து ஃபினிஷ் ஆகிடுச்சு. எந்த ஒர்க்காக இருந்தாலும் அவுட்லைன் கொடுத்து முடித்தா தான் ஒரு நீட் ஃபினிஷிங்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னோடய ஃப்ரீ ஆன்லைன் கிளாஸில் ஜாயின் பண்ணணும்னு விருப்பம் இருந்தால் கீழே தெரிகிற என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் உடனே உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவேன். ஏதாவது டவுட் இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து நாட் போட்டு முடிச்சுக்கிறேன். Thank you friends.